இங்கிட்ட வாங்க. அப்படியே ஐயா நண்பர்கள் அனைவருக்கும், அதாவது இந்த ஐயா வந்து வாத சம்மந்தப்பட்டுக்கு என்ன என்னை வந்து என்னை எப்படியாவது ஆன்லைனில் பிடிச்சி ஃபேஸ்புக்கு நம்பர்லாம் எடுத்து என்னை எப்படியாவது பிடிச்சி கொரியரில் வாங்கிடுவோம்னு நினச்சி எவ்வளோ ட்ரை பண்ணாராம். இவர்னால் வந்து அந்த ட்ரெயின் முடியலையாம். ஏன்னா ஃபோனை அட்டன் பண்ண முடியல. நேரடியாக வந்து ஆயின்மெண்ட் வாங்கிட்டு போகும்ட்டு புத்தூர்கட்டு பாண்டி மூடி எண்ணெய் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஐயா இப்போ நான் தேய்ச்சதுக்கு எப்படி இருக்குது?
சுறுசுறுன்னு இருக்கு சாமி.
இப்போ உணர்வு எப்படி தெரியுது?
உணவு நல்லா சுறுசுறுன்னு இருக்கு, தெம்பா இருக்கு சாமி.
நல்லா இருக்குன்னு இதே தேய்ச்சிட்டு வாங்க. தேவைன்னா வாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கணுமா. அதனால் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்தீங்கன்னா எங்களுக்கு வேலை மிச்சம். கொரியருக்குன்னு ரெண்டு பேரும் நான் வேலைக்கு வச்சது மிச்சம். நீங்கள் அங்கேருந்து ஃபோன் அடிச்சு ஐயா தலைவரை பணம் போட்டேன் இன்னும் எனக்கு வரலைங்கிற வார்த்தை என் காதில் கேட்காது. இன்னுமே கொரியரில் இல்லை.
நான் நேற்று
உங்களுடைய உடம்ப நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த வாதம் வந்து ஐயாவுக்கு இது தேய்க்கிறனால அவர் ஓடிட மாட்டார், பழைய மாதிரி வர முடியாது. இந்த வாத நரம்பு இப்போ இவருக்கு வந்து ஐயாவுக்கு வந்து லூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லூஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வாதம் வந்து இந்த பக்கம் போகாது, மறுகைக்கு மறுகாலுக்கு வராது. அதை மட்டும்தான் இந்த மூலிகை மருந்து தாக்கம் கரெக்டாக பாதுகாத்துக்க. மற்றபடி எலும்பு முறியுது, சப்பு வலி இருக்குது, கால் வீங்கிருக்கு, கை வீங்கிருக்கு, குருத்தோலை வலிக்குது, இடுப்பு வலிக்குது, வெரிகோஸ் பிரச்சனை இருக்குது, அங்கங்கே பத்து பத்தாக இருக்குது. எல்லாத்துக்குமே புத்தூர்கட்டு பாண்டி மூடி என்ன நான் மாதிரி நின்று விளையாடும். யாருக்கும் கொரியர் இல்லை. நேரடியாக வந்து என்னை தொடருங்க. திருப்பதிக்கு போகிறேன், திருப்பதி சாமி இங்கேயா வருது, நான் தான் போய் சாமி கும்பிட்றேன். உங்களுடைய உடம்புக்கு என்னை வந்து பாருங்கள். ஆன்லைனில் இல்லை, ஏன்னா ஆள் மாறாட்டம் நடக்குது. தயவுசெய்து உங்கள் எல்லாரும் நலனுக்குன்னு சொல்கிறேன், மக்களுடைய நலனுக்காண்டி சொல்கிறேன்.
உங்கள்கிட்ட வந்து மருத பாண்டி இருக்காரு சாமி.
ஆன் ஆன் ஏய் ஆன்லைனில் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இதை பயன்படுத்தி ஏகப்பட்ட வேலை ஏமாற்றிட்டாங்க. அதனால் எல்லா மக்களையும் வச்சு நேரடியாக உண்மையாக பேசுகிறேன். என்னம்மா உண்மையாக பொய்யா?
உண்மைதான்.
என்னுடைய என்னை தயவுசெய்து யாரும் ஃபோன் எடுக்கலைன்னா யாரும் வருத்தப்படாதீங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ஆனா இங்க வந்து
இன்னமும் சொல்கிறேன், நீங்கள் சின்ன உள்ள புரியல கையெடுத்து கும்பிட்றேன். என்னை வந்து நேராக வந்து பாருங்கள். எந்த வைத்தியனாவது அட்ரஸை ப்ரூவ் பண்ணி இந்த இடத்துக்கு வாங்கன்னு எந்த வைத்தியரும் சொல்ல மாட்டாங்க. சும்மா ஒரு பத்து கூட்டத்தை காமிச்சு ஒரு மியூசிக்கை தான் போடுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, என்னோட உழைப்பை மக்கள்கிட்ட காமிக்கிறேன். எத்தனையோ கமாண்ட் தப்பாக போடுறேன், அவன் தப்பாக போடுறேன்னா குடும்பம் குட்டிச்சவர். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க.
ஏன்னா இப்போ தேய்ச்சி வந்து சுறுசுறுன்னு இருக்கு சாமி.
என்னைய தப்பாக கமாண்ட் வர்றேன் வைத்தியர் வச்சு செட் பண்ணி அது இதுன்னு, அவன் குடும்பம் குட்டிச்சவர். என்னைய தப்பாக கமெண்ட் பண்ணால் என் வயிறு அறிஞ்சு சொல்கிறேன், அவன் குடும்பம் குட்டிச்சவர். உங்களுக்கு தேவையா என்னை நேரம் வந்து பாருங்கள், நேரம் வந்து வாங்கிட்டு போங்க. அதே உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. இன்னுமே என்னால் கொரியர் பண்ண முடியாது. பணம் போட்டுவிட்டு வர வரைக்கும் அவருக்கு நாங்கள் அனுப்பிச்சுட்டு இந்த கொரியர் வேலையை நிப்பாட்ட போகிறோம். இருங்க மந்திரிச்சிடும். என்னம்மா உண்மையாக பேசுகிறோமா நேரமாக தானம்மா?
என்ன
மக்கள் கடவுள் வந்து பாவமா, என்னால் முடியலம்மா.
உங்கள்கிட்ட வந்து மருத பாண்டி இருக்கு சாமி. உங்கள்கிட்ட வந்து மருத பாண்டி இருக்கு. நான் சொப்பனத்தில் பார்த்தேன். கண்டிப்பா வெள்ளை துண்டு கட்டி மீச அருவா மீச கட்டி நிற்கிறாரு, கண்ணை வெறையணும்.
ம்
உங்கள்கிட்ட மருத பாண்டி இருக்காரு. நான் மருத பாண்டியை தான் கும்பிட்றேன். என்ன மருத பாண்டி கைவிட மாட்டாரு.
ஆ
ஐயா இந்த தாக்கத்திலிருந்து குறைக்க என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்துருச்சு.
ஆ சரி சாமி, சரி சாமி,
நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து மறுகால் மறுகைக்கு வராது.
சரி சாமி.
நேரடியாக ஆறாக இருந்தாலும் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. எடுப்பா சும்மாடு. நேரடியாக வந்து சும்மா ஏறா வீடியோ. நேரடியாக வந்து தொடர்பு கொண்டு வந்து வாங்கிக்கோங்க. இனிமேல் கொரியர் யாரும் கேட்டு எங்களுக்கு ஃபோன் அடித்து எங்களை தொந்தரவு பண்ணாதியா. நான் மக்கள் எல்லாரையும் நான் பார்க்கணும். என்னைய வந்து வாங்கிங்கய்யா, நேரம் வந்து வாங்கிட்டு போங்கய்யா. இல்லைன்னா ஏமாத்திடுவாங்கய்யா. நீங்கள் பணம் போட்டு நீங்கள் மன உளைச்சல், நாங்கள் இந்த மிச்சத்தை பார்த்து எங்களுக்கு மன உளைச்சல். என்னைய கமாண்டு தப்பாக போட்டால் இன்னமும் சொல்கிறேன், தப்பாக போடுறால மட்டும் என் தெய்வம் உங்களுக்கு கண்டிப்பாக தண்டிக்கும். விமர்சனமே கிடைக்காது. நேரடியாக வாங்க, நேரடியாக வாங்கிட்டு போங்க.
எங்க வீட்டுக்காரரே பார்த்து
ஆமாம், ஏன்னா தப்பாக கமாண்டு போட்டு என்ன பெரிய ஆளா நீ? ஆ உனக்கு தான் போன் இருக்கா? ஏயா உனக்கெல்லாம் குடும்பம் முட்டி இருக்கு, நல்லா இருங்கய்யா. தப்பாக கமாண்டு போடாத, எங்களை மாதிரி சாவத்தை வாங்காதீங்க. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
ஃபோனை திறந்தா தப்பாக கமாண்டு விட்றாங்க, நம்ம
உண்மைதான் சாமி.
கண்டிப்பா கண்டிப்பா நாங்க நம்பி தான்.
டென்ஷன் ஆகுமா? நேர்மையான ஆளுக்கு கோவம் கூட வருமா? எங்களோட உழைப்பு இருக்குமா?
ஆனா உங்களுக்கு உங்களுக்கு மருத பாண்டிய துணை இருக்கு சாமி. யாருமே ஒன்றும் பண்ணாத சாமி.
சரிங்க, ரொம்ப நன்றி. சரி,
நான் சொல்றேன், மருத பாண்டிய சொல்றேன், என்னை மருத பாண்டிய தான் காப்பாத்தி வச்சிருக்கு.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ.
என் மக்கள் அனைத்து உயிர் மக்களுக்கும், என்னோட மக்கள், என்னோட அண்ணன் தம்பி, எங்கள் அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, தங்கச்சி எல்லாம் வந்து என்ன உங்களை நினைக்கிறேன். நான் யாரையுமே வந்து வைத்தியத்துக்கு வந்தால் வைத்தியரை நாங்கள் இது வைத்தியத்துக்கு வந்தாலும் நினைக்கல. அதாவது யார் வந்தாலும் எங்கள்கிட்ட வந்து டைம் கேளுங்க. வந்தால் டய டோக்கன் கிடைக்கணும்னு சண்டை கொடுக்காதீங்க. இருக்கிற ஆளுக்கு தான் பார்க்க முடியும். அண்ணே என்னால் ஐம்பது பேருக்கு மேலே பார்க்க முடியுமா?
ஆ ஆமாம், ஆ முடியும் முடியும்.
அண்ணே முடியுமா? என்னால் ஐம்பது பேருக்கு மேலே டோக்கன் பார்க்க முடியுமா? முடியாது.
ஐம்பது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்.
பேஷண்ட் பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். அவர் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவார், அதனால கொஞ்சம் டைம் பிடிக்கும். நாங்கள் கூட மூணு நாள்லேருந்து இங்கே தங்குறோம். எனக்கு அக்கா வந்து ஒன் ஹவர் டோக்கன் கொடுத்தாங்க. நாங்கள் ஆந்திராலேருந்து வந்தோம், திருப்பதிலேருந்து. ஸோ சனிக்கிழமை வந்து ஆ மூணு நாள் இந்த ரூம் தங்கிட்டு இருக்கிறோம்.
எத்தனை நாள் ரூமில் தங்கியிருந்தியா? இப்போ அந்த என் மூலிகை மருந்தை எத்தனை நாள் தேய்ச்சியா?
ரெண்டு நாளாக நான் அந்த மூலிகை மருந்து இது பண்ணேன். அப்போது அப்பா கூட கொஞ்சம் கை கொஞ்சம் ஃப்ரீ ஆச்சு. இந்த விரல் கூட இப்படி பண்ணுறது அதெல்லாம் நல்லா கொஞ்சம் பண்ணுறாரு, தூக்குறாரு, கை கூட மேலே தூக்குறாரு,
வந்துருச்சு. இப்போ வந்து வருமத்தை பண்ணதுக்கப்புறம் ஐயா அங்கிட்டு திரும்புங்க ஐயா, ஐயா அங்கிட்டு திரும்புங்க, கையை மடக்குங்க, அஞ்சு வரலையும் மடக்குங்க. Very good. இனிமேல் நீங்கள் இதில் சாப்பிட்ற அளவுக்கு ஆண்டவன் உங்களை கொடுத்துட்டாரு. மூணு நாள் எனக்காண்டி நீங்கள் தவ எடுத்து காத்திருந்தீல்ல, இப்போ வந்து நான் எடுத்ததுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். மூணு நாள் நீங்கள் தங்கி சாதிச்சுட்டு போயிட்டிய. இந்த மாதிரி சாதிச்சுட்டு போனேன், ரொம்ப சந்தோஷம்யா. போதும், அழுகாதீங்க, போதும்யா. அதே மாதிரி அண்ணே, இப்போ நீங்கள் என்கிட்ட என்ன தேய்ச்சதுக்கு மூணு நாளைக்கு எப்படி இருந்துச்சு?
ஒரு மூணு நாளாக எண்ணெய் தேய்ச்சிட்டு இருக்கிறோம். அவருக்கு கையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. இந்த பெயின் எல்லாம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிச்சுன்னு சொல்கிறாரோ. இந்த காலியெல்லாம் கொஞ்சம் குந்தி உட்காந்துக்க முடியல, அது கூட இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அண்ணனோட எண்ணெய் கொஞ்சம் அப்பாவுக்கு நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் இருக்கிற போதில் தான் அண்ணன் நம்மளுக்கு இது மாதிரி மஞ்சாலும் கொடுக்குறாரோ. ஸோ இதெல்லாம் ஒன்றா மக்களெல்லாம் வந்து நல்லா பார்க்கணுன்னு நாங்கள் கூட இது
ஐயாலே அப்போ ரொம்ப சந்தோஷம். போதும் போதும், ஒத்த பிள்ளை மாதிரி. ஐயா மக்களே கேட்டுக்கோங்க, இந்த ஐயா வைத்தியம் பார்க்கறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வந்திருக்காரு, எனக்கு தெரியாது. ஒரு பாட்டில் எண்ணெயை வாங்கி கொண்டே வச்சு அவர் லாட்ஜில் தங்குற இடத்துல வலிச்சு நீவி அவங்களே தேய்ச்சிருக்காங்க. கொஞ்சம் நரம்பு உயிர் உண்டானா நரம்பு கொஞ்சம் உணர்வு மாதிரி இருந்தானே எப்போ இருந்தாலும் இவரை நான் பார்த்தே காட்டுறோம்னு இருந்து இன்னைக்கு ஒன்றா நம்பர் டோக்கன் முதல் டோக்கனே இவர் தான் கேட்டார். எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? ஒன்றா நம்பரே வருதேன். அதனால யாரும் வாதம் சம்மந்தப்பட்டது என்னோட வந்து வலிச்சிட்டு போகணுங்கிற ஆளு ஓரமாக இருங்க. நான் பன்னெண்டு ஒரு மணியை போல் வலிச்சு விட்டுருவேன். வைத்தியம் பார்க்குற ஆளையும் வைத்தியம் பார்க்க விடுங்க. எனக்கு மெயின் அதுதான். இது என் ஜாமி சொல்லி இந்த மருந்தை தயார் பண்ணி இந்த வாதம், வாத கடுப்பு, நரம்பு கடுப்பு, ரத்த கட்டு, சுளுக்கு, ஜவ்வு வலை இருக்குது, நீர் மாதிரி இருக்குது, வெரிகோஸா இருக்குது, அங்கனுக்குன்னா பத்து பத்தா இருக்குது. இது எல்லாத்துக்குமே புத்தூர்கட்டு பாண்டி மூடி எண்ணெய் நான் மாதிரி நின்று விளையாடும். இந்த மருந்தை ரொம்ப பேர் உங்களுக்கு கொடுக்கப்படாதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நான் தயார் பண்ணி தரவா வேண்டாமா?
தயார் பண்ணி கொடுக்கணும்.
ஐயா அந்த மருந்து உங்களை மாதிரி ஆளுகளுக்கு தயார் பண்ணி தரவா வேண்டாமா? வேணுமா? என்ன எனக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தாலும் நான் மக்கள்கிட்ட சொல்லிடுவேன். நீங்கள் தான் தயார் பண்ணி தரவா வேண்டாமான்னு சொல்லணும். அப்படி ஆமாம், அது ஒன்று. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பாட்டுக்க ஜாலியாக உட்காந்துட்டு போயிருவேன். உங்களுக்கு நான் கஷ்டப்பட்டு சாப்பிடாம கிடந்து எண்பத்தஞ்சு கிலோ வெயிட் இருந்தாலும் வெறும் அறுபத்தி ரெண்டு கிலோவில் வந்து உட்காந்துருக்கேன். சட்டி மோகண்டு கலருது,
ரொம்ப ரொம்ப நன்றி.
தவிசர் மோகண்டு கலருதியா? தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. என் கையை படணுங்கிறாள் ஓரமாக உட்காந்துருங்க. எங்களை வந்து சின்ன உதவி இருக்கிற ஆளுகளுக்கு கட்டுக்கட்டுற ஆளுக்கு கட்டுக்கட்டி அனுப்புறேன். பழைய கட்டி ஆளுகள் இருக்காங்க பாவம், அவங்களுக்கு நான் வைத்தியம் பார்க்கணும். இப்போ இந்த வாதம் இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட ஆள் எல்லாருமே ஓரமாக இருங்க. நான் வந்துட்டு இந்த ஐயா மாதிரி சந்தோஷமாக போனேன். எப்படியா இருக்கு? ரொம்ப சந்தோஷம். எந்த ஊருங்கய்யா? இல்லையா புத்தூர்னா இங்கே ரைட். ரொம்ப சந்தோஷம். சரிப்பா, இருங்கப்பா, இருங்க இருங்க, எல்லாரும் இருங்க. அதே மாதிரி சிங்கம்புணரி சக்தி கோழிப்பனை பக்கம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வழியாக வரலாம், இங்கிட்டு கொட்டாம்பட்டி வழியாக வரலாம், புதுக்கோட்டையிலேருந்து பொன்னமரை வழியாக வரலாம். அதனால் அட்ரஸ் தெரியாமல் ரொம்ப இடத்துக்கு போய் அலையிறிய, நல்லா கவனிச்சு வாங்க. எங்களால் சத்தியமாக ஃபோன் பண்ண முடியாது. நான் என்னோட விஷயத்தை அப்போதைக்கப்ப நான் வீடியோவில் சொல்லி தெரிஞ்சுக்கங்க. இப்போதைக்கு இன்னைக்கு நாளைக்கும் கட்டுக்கட்டுற ஆள் வந்து வந்துட வேண்டாம். டோக்கன் புக் ஆயிடுச்சு. வாதம் நரம்பு இந்த மற்ற சம்மந்தத்துக்கு என்ன வாங்குறாலும் நீங்கள் வரலாம். அதுக்கு டோக்கன் கணக்கு இல்லை. இருப்பா. புத்தூர்கட்டு பாண்டி சிங்கம்புணரி பர்மிஷன் கேட்டு தான் பண்ணி நீங்கள் நல்லம்மா மக்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்றீங்க. இந்த கழுத்துக்கு எவ்வளோ நாளம்மா நீங்கள் வெளியில் செலவழிச்சிங்க?
ரெண்டு மாசமா ரெண்டு மாசமா செலவு.
என்னம்மா ரெண்டு மாதம். கழுத்தை அண்ணாந்து பாருங்கம்மா, கீழே குமிஞ்சு பாருங்கம்மா, அவங்கெல்லாம் நல்லா நின்னோடியே பாருங்கம்மா. அங்கிட்டு வெரி குட்டுமா, இங்கிட்டு பாருங்கம்மா. நீங்கள் வரையில் கழுத்தில் பெரிய பஞ்சு மாதிரி வச்சுட்டு வந்தீங்க. அம்மா கூட்டமாக இருக்குது, நீங்கள் வைத்தியம் பார்க்குறீங்களா இல்லை அவசரமாக இருந்தால் ஆயில்மெண்ட் வாங்கிட்டு போமா நீ, நான் இருந்து பார்க்குறேன்ட்டு மருந்தை தேய்ச்ச எவ்வளோ நேரத்தில் உங்கள் கழுத்து ரிலீஃப் ஆச்சு?
அரை மணி நேரம், பத்து நிமிஷத்துலயே.
என்னம்மா பத்து நிமிஷம். இப்போ மணி என்ன?
இப்போ மணி நீங்கள் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறீங்க?
ஏழு மணி ஏழு மணி
பன்னெண்டு மணி நேரம்.
நான் ஏதாவது சாப்பிட்ருக்கேனா? சாப்பிட்டேனாம்மா?
இல்லை இல்லை.
உங்களுக்காண்டி தானங்க நான் கஷ்டப்படுறேன். சண்டை போடாமல் இருங்க. யார் வந்தாலும் ஏழு மணிக்கெல்லாம் வந்து டோக்கனை வாங்கிக்கோங்க. ஐம்பது பேருக்கு மேலாம் என்னால் பார்க்க முடியாது. ஆமாம், மறுநாள் தான் பார்க்க முடியும். ஏன்னா நான் எல்லாரையும் சமாளிக்கணும், எல்லாரையும் சமாளித்து தான் அனுப்ப முடியும். இப்போ நல்லா திருப்தியாக இருக்கலாமா? வெளியில் எவ்வளோம்மா செலவழிச்சிருப்பேன்? இடத்த சொல்ல வேண்டாம்.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே.
என்னம்மா?
ஐம்பது ரூபாய்க்கு மேலே சார்.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே. நான் சாமிக்குள்ளே காணிக்கை காசு தான் வாங்கியிருக்கேன். என்ன காணிக்கைனா ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் இல்லை. எங்களுக்கு என்ன மருந்துக்கு வேலை, எங்கள் கூலிக்கு வேலையா? நீ ஐம்பதாயிரம் செலவழிக்கிறதுல நீ என்கிட்ட பத்தாயிரம் கூட இருபதாயிரம் கொடுன்னு கேட்டனாமா? இல்லை ஐயாயிரம் கொடு மூவாயிரம் கொடுன்னு கேட்டனாமா? சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லியிருக்கீங்க, எல்லா மக்களும் இருந்து எல்லாரும் உங்களை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
ஐயா இதை ஊற்றணுமா ஐயா?
ஆ சரிம்மா, பார்த்துங்க.
இந்த மருந்து ஊற்றி விடணுமா ஐயா மேலே?
இந்தா நான் சொல்கிறேன், எல்லாரும் மருந்து மறுபடியும் பேசுகிறேன். மக்களே, யாராக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை வந்துடாதீங்க. திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும் காலைல ஏழு, மத்தியானம் மூணு, மூணு மணிக்கு மேலே யாரும் எக்காரணத்தை கொண்டு இங்கே வந்துட வேண்டாம். அவங்க டோக்கன் கொடுக்க மாட்டா. நாங்கள் இருக்கிற ஆளுகளை சமாளிக்கிறதுக்கு தான் டைம் கரெக்டாக வரும். யாரும் வந்து அலைஞ்சிட வேண்டாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் சக்தி கோழி பண்ணை எதிர்ப்புறோம். அதனால் தயவு இருந்து யாரும் மூணு மணிக்கு மேலே வந்துடாதீங்க. வெள்ளனை வாங்க. ஐம்பது பேருக்கு மேலே என்னால் பார்க்க சக்தி இல்லை. அதனால் ஆயில்மெண்ட் மருந்து வாங்குறவங்களுக்கு கணக்கு இல்லை, வந்து வாங்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். வைத்தியம் பார்க்குற ஆளு ஏழு மணிலேருந்து ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா தான் அந்த டோக்கன் படி பார்க்க முடியும். அதுக்கு மேலாம் என்னால் முடியாது. ஏன்னா இவ்வளோ பார்க்கறதுக்கே இன்னும் மூணு மணி நேரம் ஆகும். ரொம்ப நன்றிண்ணே. சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி, சிவகங்கை மாவட்டம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் சிங்கம்புணரி. யாரும் ஏழு மணிக்கு மேலே, ஏழு மணிலேருந்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா டோக்கன் கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே என்னால் பார்க்கறதுக்கு முடியாது. இருக்கிற ஆளை பார்க்க தான் சரியாக இருக்கும். இந்த மூலிகை மருந்து வாங்குறாலும் நீங்கள் எப்படினாலும் வந்துட்டு போகலாம், உங்களுக்கு டய கணக்கு இல்லை. நாலு மணிக்கு மேலே பார்க்க மாட்டான். நாலு மணிக்குள்ள மூலிகை மருந்து வாங்கணும்னு ஒரு ஆள் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். எட்டு டு நாலு. வைத்தியம் பார்க்குற ஆளுக்கு ஏழு டு பதினோரு மணியோட டோக்கன் கொடுக்க மாட்டா. அவங்களுக்கு வைத்தியம் பார்க்குறக்கே எனக்கு பத்து மணி ஆகிடும். சரிக்கா.